யோபுவுக்கே இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வருகிறது என்றால் அனுதினம் கோபப்படுகிறோம், சண்டை போடுகிறோம், கோபித்து கொள்ளுகிறோம், ஆஹ் அநேக விஷயங்கள்ல தேவனுக்கு பிரியமான விஷயங்களெல்லாம் தவறி விடுகிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிறது இல்லை, வேதம் வாசிப்பதில்லை, ஜெபிப்பதில்லை. நம்மளுடைய வாழ்க்கையில சாத்தானு எவ்வளவு ஈஸியா கிரியை செய்ய முடியும். அவன் கொல்லவும் அழிக்கவும் தான் வருகிறான். ஆனால் தேவனோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்த தேவனா இருக்கிறார். ஆஹ் இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார் இல்லையா, இந்த இதே இடத்துல நீங்க பாருங்க, யோபுக்கு அவன் எதையெல்லாம் இழந்தானோ அதையெல்லாம் இரட்டிப்பாய் கொடுக்கிறார் இல்லையா, பரிபூரணமாய் அவனுக்கு திரும்ப கொடுத்து விட்டார். ஆகினால அவன் சத்ருவானவனுக்கு நம்ம இடம் கொடுக்கும் பொழுது அவன் அழிக்கவும் செய்யான், கொல்லவும் செய்வான். ஆனா நம்ம தேவனிடத்துல கிட்டி சேரும் பொழுது எந்த விதத்திலும் முறுமுறுக்காதபடிக்கு சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று வேதம் சொன்னபடி எல்லாவற்றையும் சகித்து தேவ பாதத்துல போவோம், விசுவாசத்தை காத்துக்கொள்வோம், தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விடாதிருப்போம். ஆகினால சாத்தான் எந்த விதத்துல நம்ம இடத்துல வந்தாலும் கர்த்தர் அதுக்கு இடம் கொடுக்க மாட்டார். ஆனா நாம் நம்முடைய விசுவாசத்தை எந்த விதத்திலும் இழந்து விடக்கூடாது. சாத்தானானவனுடைய தன்மை இப்படிப்பட்டதான், நாம் அழிக்கிறவன் கொல்லுகிறவன். ஆனா நாம் அப்படிப்பட்டவர்களை தேவன் பரிபூரணப்படுகிற.